செவன்த்தில் இயல் ஐந்தில் இன்பத்தமிழ் கல்வி அப்படிங்கிற செய்யுள் பகுதி பார்ப்போம். இந்த பாடல் பாரதிதாசன் கவிதைகளில் தமிழ் பேறு அப்படிங்கிற பகுதியில் இடம்பெற்றிருக்கு. இந்த பாடலை எழுதியது புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எழுதியிருக்காங்க. பாடல் வரிகளை பார்த்துருவோம். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான். ஓடையும் தாமரை பூக்களும் தங்களை ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும். காடும் கழனியும் கார்முகிலும் வந்து கண்ணை கவர்ந்திட எத்தனிக்கும். ஆடும் மயில் நிகர் பெண்களெல்லாம் உயிர் அன்பினை சித்திரம் செய்க என்றார். சோலை குளிர்தரு தென்றல் வரும் பசுந் தோகை மயில் வரும் அன்னம் வரும் மாலை பொழுதினில் மேற்றிசையில் விழும் மாணிக்க பரிதி காட்சி தரு. வேலை சுமந்திடும் வீரரின் தோள் உயர் வெற்பென்று சொல்லி வரைக என்னும் கோலங்கள் யாவும் மலைமலையாய் வந்து கூவின என்னை. இவற்றிடையே இன்னலிலே தமிழ் நாட்டினிலேயுள்ள என் தமிழ் மக்கள் துயின்றிருந்தார். அன்னதோர் காட்சி இரக்கம் உண்டாக்கி என் ஆவியில் வந்து கலந்ததுவே. இன்பத் தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்திவிட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், நெஞ்சினில் தூய்மை உண்டாகும், வீரம் வரும். பாடலை எழுதியது புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன். சொல்லும் பொருளும். எத்தனிக்கும் முயலும், எத்தனிக்கும் முயலும். வெற்பு மலை, வெற்பு மலை. கழனி வயல், கழனி வயல். நிகர் சமம், நிகர் சமம். பரிதி கதிரவன், பரிதி கதிரவன். அன்னதோர் அப்படி ஒரு, அன்னதோர் அப்படி ஒரு. கார்முகில் மழைமேகம், கார்முகில் மழைமேகம். துயின்றிருந்தார் உறங்கியிருந்தார். பாடலின் பொருள்: கவிதை எழுத ஏடு ஒன்று எடுத்தேன். என்னை கவிதையாக எழுதுக என்று வானம் கூறியது. நீரோடையும் தாமரை மலர்களும் எங்களை கவி ஓவியமாக தீட்டுக என்றன. காடும் வயல்களும் கருநிற மேகங்களும் என் கண்களை கவர்ந்து கவிதையில் இடம்பெற முயன்றன. ஆடும் மயில் போன்ற பெண்கள் அன்பினை கவிதையாக எழுதுக என்றனர். சோலையின் குளிர்ந்த தென்றல் வந்தது. பசுமையான தோகையுடைய மயில் வந்தது. அன்னம் வந்தது. மாணிக்கம் போல் ஒளி வீசி மாலையில் மேற்கு திசையில் மறைகின்ற கதிரவனும் வந்தான். வேல் ஏந்திய வீரர்கள் மலை போன்ற எங்களது தோள்களில் அழகினை எழுதுகள் என்றனர். இவ்வாறு அழகிய காட்சிகள் எல்லாம் பெருந்திரளாக வந்து தங்களை கவிதையாக எழுதுமாறு கூறின. ஆனால் துன்பத்தில் கிடக்கும் என் தமிழ்நாட்டு மக்கள் அறியாமையில் தூங்கி கிடக்கிறார்கள். அந்த காட்சி என் மனதில் இரக்கத்தை உண்டாக்கி என் உயிரில் வந்து கலந்து விட்டது. இத்துன்பம் நீங்க அனைவரும் இன்பத்தமிழ் கல்வியை கற்றவர்கள் என்னும் நிலை ஏற்பட வேண்டும். அந்நிலை ஏற்பட்டால் வாழ்வில் துன்பங்கள் நீங்கிடும், நெஞ்சில் தூய்மை உண்டாகிடும், வீரம் வரும். நூல்வழி பார்த்துடலாம். பாடலை எழுதியது பாரதிதாசன். இவர் ஒரு கவிஞர், இதழாளர், தமிழாசிரியர் என பன்முக ஆற்றல் கொண்டவர்.
இவர் எழுதிய நூல்கள்னு பார்த்தோம்னா பாண்டியன் பரிசு, அழகின் சிறப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம். பாண்டியன் பரிசு, அழகின் சிறப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம். இவர் எழுதிய பிசிராந்தையார் அப்படிங்கிற நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்டது. இந்த பாடல் வந்து பாரதிதாசன் கவிதை தொகுப்பில் தமிழ் பேறு அப்படிங்கிற தலைப்பில் இன்பத்தமிழ் கல்வி அப்படிங்கிற பாடல் வந்து இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட்டு புக் பேக் பார்த்துடலாம். பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது மயில். பின்வருவனவற்றுள் மலையை குறிக்கும் சொல் வெற்பு. ஏடெடுத்தன் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்றிருந்தார் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது துயின்று கூட்டல் இருந்தார். என்று கூட்டல் உரைக்கும் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்றுரைக்கும். கழனி வயல், நிகர் சமம், பரிதி கதிரவன், முகில் மேகம். கழனி வயல், நிகர் சமம், பரிதி கதிரவன், முகில் மேகம்.